டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அன்பு மாணவர்களே, ரத்னா கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இங்கே சில வார்த்தைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. இவை எல்லாமே போர் பற்றிய வார்த்தைகள். போர் பற்றி விவரிக்க இந்த வார்த்தைகளை நம்ம பயன்படுத்துகிறோம். முற்றுகை, கோட்டை, மதிலிடிப்பான், பீரங்கி, கைப்பற்று அல்லது கைப்பற்றுதல், சரணடை, சரணடைந்தனர். இந்த வார்த்தைகள் ஆங்கிலத்தில் தெரிந்தால்தான் ஒரு போரை பற்றி நம்ம சொல்ல முடியும். சரியா? நம்ம பல வார்த்தைகள், எளிமையான வார்த்தைகளை போட்டு கொள்ளலாம். ஆனாலும் கூட சில சிறப்பு வார்த்தைகளையும் போடணும். அது எந்த ஒரு பேச்சாக இருந்தாலும் சரி, ஒரு கட்டுரையாக இருந்தாலும் சரி, அதில் அந்த விதமான சில சிறப்பு வார்த்தைகளை நம்ம பயன்படுத்த வேண்டியிருக்கும். அந்த விதமாக நம்ம இந்த வார்த்தைகளை இப்பொழுது கற்றுக்கொள்வோம். இந்த மாதிரியான வார்த்தைகளை நீங்கள் அதிகமாக கற்றுக்கொள்ளணும். அப்போ தான் உங்களால் எந்த தடங்களும் இல்லாமல் ஆங்கிலம் பேச முடியும். இப்போ இதனுடைய அர்த்தங்களை நம்ம பார்க்கலாம். அவற்றை நான் விளக்கமாக சொல்லுகிறேன். முதலாவது, முற்றுகை என்ற வார்த்தை ஆங்கிலத்தில் பிசீஜ்மெண்ட் என்று அழைக்கப்படுகிறது. பிசீஜ் என்று சொன்னால் ஒரு இடத்த முற்றுகை போடுதல் அல்லது சுற்றி வளைத்தல். அந்த இராணுவம் ஒரு இடத்த சுற்றி வளைத்துருச்சு அப்படிங்கிறத குறிப்பிட இப்படி சொல்கிறோம். சரியா? இந்த சென்டென்ஸ் பாருங்கள். The army besieged the city for 45 days. அந்த போர் படை அந்த ஊரை சுற்றி வளைத்து ஒரு 45 நாள் அதை சுற்றி வளைத்தது அல்லது 45 நாள் முற்றுகை போட்டது என்று சொல்லலாம். அடுத்தது கோட்டை. அது ஆங்கிலத்தில் ஃபோர்ட் என்று அழைக்கப்படுகிறது அல்லது சிட்டடல் என்று அழைக்கப்படுகிறது. அந்த கோட்டை அது உங்களுக்கு தெரியும், அது ரொம்ப தெரிஞ்ச வார்த்தை தான். அதற்கு ஒரு உதாரண வாக்கியம், தே பிசீஜ்டு த ஃபோர்ட். அவர்கள் கோட்டையை சுற்றி வளைத்தார்கள் அல்லது முற்றுகை போட்டார்கள் என்று பொருள். அடுத்தது மதில் இடிக்கும் இயந்திரம் அல்லது மதிலிடிப்பான். ஆங்கிலத்தில் பேட்டரிங் ரேம் என்று அழைக்கப்படுகிறது. இது எப்படி இருக்கும் அப்படின்னா, மிகப்பெரிய ஒரு தூண் மாதிரி இருக்கும், ரொம்ப கனமானது. அதனால் இதை கயிறுகளில் கட்டியிருப்பார்கள். கட்டி அது ஒரு சட்டங்களில் வச்சு கோட்டைக்கு பக்கத்தில் பொருத்திடுவாங்க, அல்லது சக்கரம் பொருத்திய அமைப்பில் கயிறு கட்டி இதை தொங்க விட்டுருப்பாங்க. இதை வைத்து கொண்டு அந்த மதிலையோ அல்லது அந்த மதிலின் கதவுகளையோ, கோட்டையினுடைய கதவுகளையோ அவர்கள் உடைப்பார்கள்.
அடுத்தது பீரங்கி, அது ஆங்கிலத்தில் கேனன் என்று அழைக்கப்படுகிறது. The army used battering rams and cannons. அப்படின்னா என்ன? அந்த இராணுவம் அந்த மதிலிடிப்பான்களையும் பீரங்கிகளையும் வைத்திருந்தது, பயன்படுத்தியது. யூஸ்டுன்னா பயன்படுத்தியது என்று பொருள். அடுத்தது கைப்பற்று, அது என்ன சொல்கிறோம்? கேப்சர் அப்படிங்கிறோம். The army captured the fort. அந்த படை கோட்டையை கைப்பற்றியது. அடுத்தது சரணடைதல், சரணடைந்தனர். அது ஆங்கிலத்தில் சரண்டர் அப்படிங்கிறோம். கடந்த காலத்தில் சரண்டர்டு அப்படின்னு சொல்கிறோம். த எனிமீஸ் சரண்டர்டு, எதிரிகள் சரணடைந்தனர். ஓகேவா? அப்போ போர் பற்றிய வார்த்தைகள் இவ்வளோ தான். உங்களுக்கு படங்களிலும் நாங்கள் காட்டியிருக்கிறோம். இப்போ உங்களுக்கு படத்தில் வந்து அந்த பேட்டரிங் ரேம் எப்படி இருக்கும் அது காட்டப்பட்டிருக்கிறது. இந்த காணொலி கண்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி. அதுபோல் நண்பர்களுக்கு இதை ஷேர் செய்தவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.